நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒரு மிதிப்பாகலா அழகாக வெடிச்சிருக்குது. குட்டியாக அழகாக இருந்துச்சு. இப்போ அழகாக வெடிச்சிருக்கு. வெடித்து விதையோடு இருக்குது. ரெண்டு சிவப்பு தப்பட்டை காய், அப்புறம் கொஞ்சம் கொத்தவரங்காய், மூணு கத்திரிக்காய், ஒரு குட்டி சுரக்காய். ரொம்ப குட்டியாயிடுச்சு, அவ்வளோதான், ரொம்ப கடைசியாயிடுச்சு. உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்டுறேன் பாருங்களேன். சூப்பராக இருக்குது. நம்ம தோட்டத்தில் ஒரு இது கு சூப்பராக கோவக்காய் பழுத்துருக்குது. ஏ பழுத்துருக்கு பாருங்க. தா ஏ குட்டி. நான் அப்படியே கோவக்காய் செடி வந்துச்சா மேலே ஏற்றி விட்டுட்டேன். நிறைய கோவக்காய் வச்சுருக்காங்க அழகாக. இது வந்து சாப்பிட்ற கோவக்காய், இது வந்து பொரியல் பண்ண முடியாது. இந்தா தாமரை செடி நம்ம வீட்டில். இது ஒரு தாமரை செடி. இது லில்லி பூ, லில்லி பூ, லில்லி பூ, தாமரை பூ இல்லை, லில்லி பூ. இது வந்து தாமரை. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒயிட் நாவல், வெள்ளை நாவல் பழம். இது சேஞ்சிங் ரோஸு. இது இலந்த மரம். இது ஏதோ வித்தியாசமான இலந்தைன்னு இருக்காங்க. என்ன காய் வைக்கல, வச்சா தான் தெரியும். நம்மளுடைய இன்னொரு தாமரை செடி பெருசாக இருக்குது தாமரை செடி. நம்ம தோட்டத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோவே எடுக்கலை. இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். நிறையா குட்டி குட்டி செடியெல்லாம் அழகழகாக வச்சுருக்கோம். நான் நித்திய கல்யாணி நிறையா பூ வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு முருங்கைக்காய் தொங்கிட்டுருக்கு. நித்திய கல்யாணி நிறைய வச்சுருக்குறாங்க. வெள்ளை நெல்லிக்காய் நிறையா இருக்கிறாங்க. நெல்லிக்காய் குட்டி குட்டியாக நிறைய நெல்லிக்காய் வச்சுருக்காங்க.